திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரசவனத்து அறநிலையம், திருக்கைலாய பரம்பரை, திருவாவடுதுறை ஆதீனம், இருபத்தி இரண்டாவது குருமகா சந்நிதானம், ஸ்ரீலஸ்ரீ அம்பலவாண தேசிகர் அவர்களுடைய சரித்திரம். இருபத்தி இரண்டாவது குருமகா சந்நிதானமாக ஸ்ரீலஸ்ரீ அம்பலவாண தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அனைவருக்கும் குரு தரிசன காட்சி நல்கி அருள்கின்றார்கள். ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிக சுவாமி மூர்த்திகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பரணி நன்னாளில் சிவபரிபூரணம் எய்திய பின் பத்து நாட்கள் குரு பூஜையும் மாகேஸ்வர பூசையும் சிறப்பாகச் செய்து அருளினார்கள். பின்பு ஒப்பில்லா முலையம்மை உடனாய் உறையும் ஸ்ரீ மாசிலாமணி ஈஸ்வரருக்கு சிறப்பாக அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு ஆற்றி வந்தார்கள். குரு பூஜை அன்று ஸ்ரீ நமசிவாயமூர்த்திக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனைகளும் செய்து குருவருள் பெற்று பின் ஒடுக்கத்திலிருந்து குரு தரிசன காட்சி அளித்து அனைவரும் மகிழும்படியாக விபூதி பிரசாதம் நல்கி அருளினார்கள். இவர்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூர் பெருமானிடத்தில் பக்தி பூண்டு ஒழுகும் பரம்பரை சைவ வேளாளர் குலத்தில் முதன்மையார் மரபினில் தோன்றியவர்கள். இளம் பருவத்திலேயே இவ்வாதீனத்தை அடைந்து துறவரம் பூண்டு பெரிய பூசை சுப்பிரமணியத்தம்பிரான் என்ற சிறப்போடு விளங்கி பன்னெடுங்காலம் நாள்தோறும் வழுவாது ஸ்ரீ நமசிவாய மூர்த்தியையும் ஞானமா நடராஜ பெருமானையும் பூசித்த நேசித்து சொல்லொணாத பெருமை உடையவர்கள். முன்பு செய்த தவத்தின் பெருமையினாலேயே கருணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ நமசிவாய மூர்த்தியின் திருக்கடை கண்ணோக்கம் பாலித்து திருவாவடுதுறை ஆதீனத்தில் குருமகா சன்னிதானமாக கொலுவீற்று இருந்து அடியவர்களுக்கெல்லாம் அருள்பாலித்தருளினார்கள். திருவிடை மருதூரில் ஆண்டுதோறும் திருமுறை கருத்தரங்கு ஒன்றினை மூன்று நாட்கள் பலரும் போற்றும் வகையில் சிறப்புற நடத்தி அருளினார்கள். திருவிடை மருதூரில் திருவாசக கருத்தரங்கினை பெரும் பொருட்செலவில் முன்னாள் பாரத பிரமர் பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்கள் தலைமையில் பதினெட்டு ஒன்று எழுபத்தி ஒன்பதில் சீரும் சிறப்புமாக கொண்டாடினார்கள். இவ்வாலயத்தில் பல திருப்பணிகள் செய்யப்பட்டது. ஆகம விதிப்படி சிவாச்சாரியார்களை கொண்டு கற்றவர்களாலும் மற்றவர்களாலும் போற்றப்படும் வகையில் திருவிடைமருதூர் கும்பாபிஷேகத்தினை தாமே முன்னின்று பதினைந்து ஏழு எழுபதில் மிகச் சிறப்புற நடத்தி வைத்தார்கள். இந்த கும்பாபிஷேகத்தில் திருமுறை பாராயணத்திற்காக காசி முதல் கன்னியாகுமரி வரையிலுள்ள ஆலயங்களில் பணிபுரிகின்ற சிறப்புமிக்க ஓதுவா மூர்த்திகளை வரவழைத்து உபசரித்து திருமுறை பாராயண பணி கொண்டு அருளியது மிகவும் போற்றுதற்குரியதாகும்.
ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவாண தேசிகர் அவர்கள் திருவாவடுதுறையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ ஒப்பிலாமுலையம்மை சமேத ஸ்ரீ மாசிலாமணி ஈஸ்வரிடத்தில் பேரன்பு கொண்டவர்கள். இவ்வாலயத்தில் அனைத்து திருப்பணிகளையும் செய்வித்து ஓர் சுப தினத்தில் இருபத்தி ஏழு எட்டு எழுபத்தி இரண்டில் ஆகம முறைப்படி மகா கும்பாபிஷேகம் செய்வித்து அருளினார்கள். இவர்களுடைய அருளாட்சி காலத்தில் திருவாவடுதுறை, திருவிடைமருதூர், மாயூரம், சிதம்பரம், சங்கரநாயனார் கோவில் முதலிய ஊர்களில் உள்ள பிரதான ஆலயங்களுக்கு அணி செய்து வரும்படியாக யானைகளை வாங்கி இலவசமாக அளித்துள்ளார்கள். ஆதீன சரஸ்வதி மகால் நூல் நிலையத்தில் சுமார் பத்தாயிரத்திற்கும் குறைவா குறையாத புத்தகங்கள் பல மொழிகளில் இருக்கும்படி செய்தார்கள். ஆயிரத்திற்கு மேற்பட்ட ஏடுகள் வாங்கி சேர்க்கப்பட்டன. இவர்கள் சிவ ஆகம வித்வான்களையும் இருமொழி வல்லுநர்களையும் வைத்து ஆகம பரிசீலனையும் நூலாராய்ச்சியும் செய்யுமாறு ஏற்பாடு செய்து வந்தார்கள். சிறந்த இசை வல்லுநர்களையும் நாதஸ்வர வித்வான்களையும் பரிசு வருட வர்த்தனை வாயிலாக பாதுகாத்து வருகின்றார்கள். திரு புலவர் கீரன் அவர்களையும் இவ்வாதீன வித்வானாக நியமனம் செய்துள்ளார்கள். இவர்கள் திருவாவடுதுறையில் அரசினர் உயர்நிலைப்பள்ளி அமைக்க உபகாரம் செய்துள்ளார்கள். இவர்களுடைய ஆட்சி காலத்தில் திருவிடைமருதூரில் உள்ள ஆதீன மேல்நிலைப்பள்ளி, ஆதீன தொடக்கப்பள்ளி நன்றாக இயங்கி வந்தது. இவர்கள் அது அருள் நிறைந்த ஆட்சியில் எண்பத்தி எட்டு ஆதீன வெளியீடுகள் நன்முறையில் வெளிவந்தது. நாள்தோறும் ஆதீன சார்பில் இந்த பள்ளிகளிலெல்லாம் பயிலும் மாணவர்களுக்கு மதிய உணவு அளிக்கப்பட்டது. இவர்களது பொன்போலும் உயரிய ஆட்சியில் காசி முதல் கன்னியாகுமரி வரையிலுள்ள இவ்வாதீன கிளை மடங்கள், கட்டளைகள், கோவில் நிர்வாகங்கள் மிகச் சிறப்புடன் விளங்கி வந்தது. திருச்செந்தூரில் கந்தசஷ்டி மண்டபம் இவ்வாதீனத்துக்குரிய சுக்கிரவார கட்டளை மடம், செவ்வாய்க்கிழமை மடம், விசாக கட்டளை மடம் முதலிய மடங்களில் அன்னதானம் சிறப்புற ந நாள்தோறும் ந நடந்து வந்து வந்தது. ஸ்ரீ செந்தில் அதிபனுக்கு உரிய கட்டளைகள் வழுவாது யாதொரு குறைவின்றி திருக்கோவிலுள்ளே வீற்றிருக்கும் செந்திலாதிபதி அதிபனுக்கும் பஞ்சலிங்கங்களுக்கும் மிக மிகச் சிறப்புற நிகழ்ந்து வந்தது பூசைகள். சுசீந்திரம் தாணுமாலயன் கோவிலில் இவ்வாதீன கட்டளைகள் நிகழ்கின்றன. மதுரையில் உள்ள கட்டளைகள் நன்கு நிர்வாகம் செய்யப்பெற்று வந்தன. கன்னியாகுமரியில் நாள்தோறும் இவ்வாதீன கட்டளைகள் சிறப்புற மிளிர்ந்தன. திருவாரூரில் கமலாலயம் வடகரையில் உள்ள ஆதீன மடாலயத்தில் திருக்குறள் வகுப்பு நாள்தோறும் நிகழ்ந்தது. தேவார பாடசாலையும் அங்கு நடத்தப்பெற்றது. சென்னையில் நிகழ்ந்த நான்காவது உலகத்தமிழ் மாந மாநாட்டிற்கு ரூபாய் ஐ ஐம்பதாயிரம் வழங்கியுள்ளார்கள் இருபத்தி இரண்டாவது குரு மகா சன்னிதானம் அவர்கள். இவர்கள் ஆண்டுதோறும் தென்னாட்டு யாத்திரை மேற்கொண்டு இவ்வாதீன கிளை மடங்கள் அமைந்துள்ள ஊர்களில் பன்னால் பல நாட்கள் தங்கியிருந்து தம்மை நாடி வரும் பக்குவமான சீடர்களுக்கு சித்தாந்த சாத்திர உபதேசமும் சிவஞான உபதேசமும் செய்தருளி குரு தரிசன காட்சி நல்கி அருளினார்கள். சன்னிதானம் அவர்கள் பாபநாசம், சுசீந்திரம், செங்கோட்டை முதலிய இடங்களில் தேவார பாடசாலை அமைத்து சிறந்த ஓதுவாமூர்த்திகளை கொண்டு மாணவர்களுக்கு திருமுறையினை பயிற்றுவிக்குமாறு செய்தார்கள். திருவாவடுதுறையில் ஸ்ரீ நமச்சிவாய மூர்த்திகள் திருமுன்பு காலையிலும் மாலையிலும் திருமுறையினை அனைவரும் போற்றி மகிழும் வண்ணம் சிறந்த ஓதுவார் மூர்த்திகளை கொண்டு திருமுறை பாராயணம் செய்யப்பட்டு வந்தது. ஆவுடையார் கோயில் என வழங்கும் திருப்பெருந்துறை திருக்கோவிலிலும் சூரியனார் கோவிலில் கோவிலிலும் திருப்பணிகள் நடைபெற்றது. மிக விரைவில் இந்த இரு திருக்கோவில்களிலும் மகா கும்பாபிஷேகம் செய்ய குருமகா சன்னிதானம் அவர்கள் திருவுள்ளம் பற்றி இருந்தார்கள். சங்கரன் கோவிலுக்கு ஆண்டுதோறும் சென்று வழிபாடாற்றி அங்குள்ள நமது ஆதீன மடாலயத்தில் எழுந்தருளியிருந்து அனைவருக்கும் குரு தரிசன காட்சி நல்கி அருள்வார்கள். பல்வேறு ஊர்களிலுள்ள தமிழ்ச் சங்கங்கள், அடியார் திருக்கூட்டங்கள், அநாதை இல்லங்கள், பல்வேறு மத ஸ்தாபனங்கள் முதலியன யாவும் இவ்வாதீனத்திலிருந்து ஆண்டுதோறும் உதவி பெற்றன. திருக்கோவில்கள் மகா கும்பாபிஷேகம் செய்யும் பேரன்பர்கள் பலர் நேரில் வந்து குருமகா சன்னிதானத்தை தரிசிக்கின்ற பொழுது அவர்களுக்கு பெரும் பொருட்செல்வமும் அஷ்டபந்தன மருந்தும் பெற்று செல்லும்படியாக வழிவகுத்தார்கள். அண்மை இவர்கள் கனிந்த உள்ளம் உடையவர்கள். சிப்பந்திகள் வாழ் குற்றம் நீக்கி குணம் கொண்டு அன்பு பாராட்டுவார்கள். ஆதீன மரபுகள், சம்பிரதாயங்கள் முதலியவற்றை ஒரு சிறிதும் மாறாது பாதுகாத்து வந்தார்கள். நாள்தோறும் இவ்வாதீன பிரதம பரமாச்சாரியார் ஸ்ரீ நமச்சிவாய தேசிகோத்தமரையும் இவ்வாதீன உபாசான மூர்த்தியாக ஸ்ரீ ஞானமா நடராஜ பெருமானையும் வழுவாது முறையாக பூசனை புரியும் பக்தி உள்ளம் கொண்டவர்களாவார்கள். தம்முடைய திருவுள்ளத்தில் எண்ணியவற்றை எண்ணியபடி திரு அருட்கருணை கொண்டு எச்செயலையும் முடிக்கின்ற மன உறுதி இவர்களிடத்தில் இருந்தது. திருநெல்வேலி சீமையிலே மாதவ சிவஞான சுவாமிகள் திரு அவதாரம் செய்த விக்கிரமசிங்கபுரத்தில் பரம்பரை சைவ வேளாளர் குலத்தில் நல்லொழுக்கச் சீலராய் விளங்கிய திரு கோமதிநாயகம் பிள்ளை அவர்களின் இரண்டாவது திருக்குமாரராய் தோன்றியவர்கள் சிவசுப்பிரமணியம். இவர்கள் காலையிலும் மாலையிலும் பாபநாசம் சென்று வழிபடும் நியமம் உடையவர்கள். அங்கு வரும் துறவிகளிடத்தில் அன்பாக ஒளி ஒழுகி வருகின்றவர்கள். திருமுறைகளை திறம்பட ஓதி வரும் நியமம் உடையவர்கள். அவர்கள் எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அன்று திருவாவடுதுறை அடைந்து இவ்வாதீன மடாலயம் சார்ந்து ஸ்ரீ நமசிவாய மூர்த்தியை தரிசனம் செய்தார்கள். நமசிவாய தேசிகோத்தமரின் குருவருள் துணை நிற்க ஸ்ரீல ஸ்ரீ குருமகா சன்னிதானம் இவர்களை தரிசித்து துறவு நெறி மேற்கொள்ளும் விருப்பத்தினை தெரிவிக்கின்றார்கள். ஸ்ரீல ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களும் திருக்கடை கண்ணோக்கம் இவர்கள் பால் விழுந்தது. குருமகா சன்னிதானம் இவர்களுடன் உசாவி விவரம் தெரிந்தபின் யாத்திரை காஷாயம் பூசை தம்பிரானை கொண்டு அளித்து அருளினார்கள். பின்னர் சில மாதங்கள் கழித்து மந்திர காஷாயம் அளித்து சுப்பிரமணிய தம்பிரான் என்ற திருநாமம் சூட்டி அருளினார்கள். ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்கள் நேர்முகமாக பெரிய பூசை சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகளுக்கு ஆதீன மரபுகளையும் பூசை முறைகளையும் நன்கு பயிற்றுவித்து அருளாசி புரிந்து வந்தார்கள். கருணை கடலான குருமகா சன்னிதானத்தின் பெருங்கருணை பிரவாகம் ஸ்ரீமத் சுப்பிரமணிய தம்பிரானிடத்தில் பெருகி ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் குருமகா சன்னிதானம் அவர்கள் ஸ்ரீமத் சுப்பிரமணிய தம்பிரான் தம்பிரான் சுவாமிகளுக்கு நிர்வாண தீட்சை இவ்வாதீன முறைப்படி சம்பிரதாயத்திற்கு ஏற்ப செய்து வைத்தார்கள். ஞானமா நடராஜ பெருமானை பூசிக்கும் சீலத்தையும் இவர்களுக்கு சன்னிதானம் அவர்கள் வழங்கி அருளினார்கள். பின்பு பெரிய பூசை சுப்பிரமணிய தம்பிரான் என அடியார் திருக்கூட்டத்தில் சிறந்து விளங்கி வந்தார்கள். குருவருளும் திருவருளும் கூடிய வரவும் முன்னம் தாம் செய்த நல்வினை பயன் தேடி வரவும் ஆடி திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள் புதன்கிழமை, அதாவது ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரோஹிணி நல்ல நட்சத்திரத்தில் ஸ்ரீமத் பெரிய பூசை சுப்பிரமணிய தம்பிரான் அவர்களுக்கு குருமகா சன்னிதானம் அவர்கள் தம் பொற்கரத்தால் தமது துவிதீய ஆச்சாரியராக அபிஷேகம் செய்வித்து இவர்களுக்கு சிவபிரகாச சிவப்பிரகாச தேசிகர் என தீக்ஷா நாமம் இட்டார்கள். குருமகா சன்னிதானம் அவர்கள் திருவுள்ள பாங்கின்படி ஸ்ரீ சிவப்பிரகாச தேசிகர் அவர்கள் சின்ன பூசை மடத்தில் ஆதீனத்தில் அமர்ந்து அனைவருக்கும் குரு தரிசன காட்சி நல்கி விபூதி பிரசாதம் அனைவருக்கும் வழங்கி அருளினார்கள். பனிரெண்டு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஆதீன திங்கள் இதழான மெய்கண்டார் துவங்கப்பெற்றது. இவ்வாறு சிறந்த முறையில் சைவ பரிபாலனம் செய்து அருளிய இருபத்தி இரண்டாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பங்குனி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தன்று சிவபரிபூரணம் எய்தி அருளினார்கள். திருச்சிற்றம்பலம். மெய்கண்ட தேவர் திருமரபு வாழ்க வாழ்க.